இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த விமானத்தை கூடிய விரைவில் ஏர்பஸ் நிறுவனத்திடம் இருந்து இந்தியா டெலிவரி வாங்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சீனாவுக்கு போட்டியாக இந்தியா திபெத்தில் உள்ள முப்பது முக்கியமான ஏரியாக்கள் அனைத்தையுமே நேம் சேஞ்ச் பண்ண போவதாக ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய ஜிடிஆர்இ நிறுவனம் ஏர்போன் ஐசிங் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்ஜினில் ஒரு முக்கியமான மாற்றம் செய்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விமானத்தை ஆர்டர் செய்திருக்காங்க. ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு சி டூ நைன் ஃபைவ் போர் விமானத்தை ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதுவரைக்கும் ரெண்டு சி டூ நைன் ஃபைவ் போர் விமானம் இந்தியாவுக்கு வந்திருக்கு. அதன் பிறகு இப்பொழுது மூன்றாவது டெலிவரி வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது ஐம்பத்தி ஆறுமே டோட்டலா வந்து வெளிநாட்டில் இம்போர்ட் பண்ணி வாங்காம ஃபர்ஸ்ட் வந்து பதினாறு மட்டும் வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணி வாங்கி, அதாவது ஸ்பெயினுடைய ஏர்பஸ் நிறுவனத்திடம் இருந்து டைரக்டா வந்து தயாரிச்சு அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். பேலன்ஸ் இருக்க நாற்பதுமே குஜராத்ல ஒரு முக்கியமான கம்பெனியில தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இதுல யார் யார் வந்து முக்கியமான பார்ட்னர் அப்படின்னா ஸ்பெயினுடைய ஏர்பஸ் நிறுவனமும் இந்தியாவினுடைய டாடா அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் இந்த இவர்கள் இணைந்து தான் இதை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விமானத்தை வாங்குவதற்கு முக்கியமான காரணம்னா ஆல்ரெடி நம்மிடம் உள்ள ஏவ்ரோ செவன் ஃபோர் எயிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தை சேஞ்ச் பண்ணுவதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா அந்த பழைய வகை விமானம் வந்து லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆன காரணத்தினால்தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானம் வந்து எந்த மாதிரி உதவிகள் இந்தியாவுக்கு கொடுக்கும்னா, இதன் மூலமாக சரக்கை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். அதே மாதிரியே கடல் ரோந்து பணிக்கும், அதே மாதிரியே எதிரிகளை தொடர்ந்து கண்காணிப்பதற்காகவும் உளவு பணிக்கும் இது பல்வேறு செயல்களுக்காக இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா சீனா போன்ற நாடுகள் வந்து இந்தியாவை தொடர்ந்து அத்துமீறி நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை சமாளிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட், சீனாவுக்கு போட்டியாக இந்தியா இப்போ ஒரு முக்கியமான பிளான் பண்ணியிருக்காங்க. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சீனாவுக்கு அருகில வந்து திபெத் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கண்ட்ரி இருக்கு. ஆக்சுவலா இந்த திபெத்தில் வந்து முப்பது முக்கியமான பிளேஸ், அந்த பிளேஸ்ல அவர்கள் வந்து ஆல்ரெடி நேம் வந்து அந்த முக்கியமான ஏரியாவுக்கு வச்சிருப்பாங்க. பட் இப்பொழுது இந்தியா என்ன பண்ண போறாங்க, அந்த நேமை வந்து இந்தியா வரலாற்று ரீதியா எந்த மாதிரி நம்ம நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்களே, அந்த நேமையே அந்த இடத்துல வைக்க போறாங்க.
அதற்காக ஒரு மேப்பையும் வந்து புதுசாக டிசைன் பண்ண போறாங்க. ஆக்சுவலா இது வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொல்லலாம். ஆக்சுவலா ஆல்ரெடி சீனா வந்து அருணாச்சல பிரதேசத்துல இந்தியாவுக்கு போட்டியாக நிறைய நேம் வந்து சேஞ்ச் பண்ணாங்க. அதற்கு போட்டியாகத்தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. இதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கூடிய விரைவில் அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த முப்பது முக்கியமான ஏரியால கிட்டத்தட்ட பதினோரு இடம் வந்து மக்கள் வந்து அதிகமான வாழக்கூடிய இடங்கள், அதே மாதிரியே பனிரெண்டு முக்கியமான ஹை ஏரியா ஹில்ஸு, அதே மாதிரியே நாலு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆற்றுப்படுகைகள், இந்த மாதிரி முப்பது முக்கியமான ஏரிகள் இந்தியா நேம் செய்ய போவதாக அறிவிச்சிருக்காங்க. ரஃபேல் போர் விமானத்தை கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வகை போர் விமானத்தை ரஃபேல் எம் வகை சீரியஸை நம்ம ஆர்டர் செய்ய பிளான் செஞ்சுட்டு வரோம். இதற்கான வேல்யூ சுமார் ஐம்பதாயிரம் கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவினுடைய கடற்படைக்கு அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து கவன் போல, அதாவது லேண்டிங் ஆகும் போதும் அல்லது டேக் ஆஃப் ஆகும் போதும் பத்திரமா வந்து சேஃப்டியா தரையிறங்கறதுக்கு இது கவன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா செயல்படக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா இந்த ரெண்டு வகை விமானம் தாங்கி போர்க்கப்பலும் இந்த ரஃபேல் எம் வகை இதுல வந்து இயங்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னதான் இந்தியா கோடிக்கணக்கில் செலவு பண்ணி போர் விமானத்தையும் விமானத்தையும் ஏவுகணையும் வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணி வாங்கினாலுமே அல்லது இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங் செஞ்சாலும் அது சின்ன சின்ன ஆக்சிடென்ட்னாலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் சேதாரமாகுது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவினுடைய எல்லை பகுதியான சீனா மற்றும் பாகிஸ்தானுடைய பகுதியில் அதிகமாக இருக்கிற கிளைமேட் ப்ராப்ளம், அதாவது பனிப்பாறைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. ஹிமாலயஸ் போன்ற பகுதிகளில் அந்த போர் விமானத்தை ஓட்டுவது அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு எளிதான காரியம் கிடையாது. அதை சமாளிப்பதற்காக இந்தியா ஒரு முக்கியமான டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இந்தியாவினுடைய ஜிடிஆர்இ என்று சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் ஒரு முக்கியமான ஏர்போன் ஐசிங் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா நார்மலா ஒரு போர் விமானம் தரைப்பகுதியிலிருந்து வான் பகுதிக்கு செல்லும் பொழுது தரைப்பகுதியில வெறும் காற்று மட்டும்தான் இருக்கும், ப்ரெஷரும் கம்மியாக தான் இருக்கும். பட் உயரம் செல்ல செல்ல ப்ரெஷர் அதிகமாயிட்டே வரும். அதே மாதிரியே காற்றுல வந்து வாட்டர் மாலிகல்ஸ் அதிகமாயிட்டே வரும். அதாவது மேலே போக போக பனிக்கட்டிகள், அதாவது பனிப்பாறைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டே வரும். அந்த மாதிரி அதனுடைய இன்ஜினுக்குள்ளேயோ அல்லது போர் விமானத்துக்கு உள்ளேயே செல்லும் பொழுது அது வந்து விங்ஸுக்குள்ளேயோ அல்லது டெய்ல்ஸ்குள்ளேயோ உள்ள போகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் சேதாரமாக அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா இந்த ஜிடிஆர்இ நிறுவனம் என்ன பிளான் பண்றாங்க, அந்த பனிப்பாறைகள் உள்ளே வராமல் இருக்க, அந்த காற்றுக்குள்ள வந்துச்சுன்னா தானே அந்த இன்ஜினுக்குள்ள போகும். அந்த காற்றுக்குள்ள வெறும் காற்று மட்டும் வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராதுல்ல. அதனால ஒரு பவர் மாதிரி ஒரு அடிஷ்னலான ஒரு ஆப்ஷன் கிரியேட் பண்ணி வெறும் காற்று மட்டும் பரவ மாதிரி அந்த ஹீட்னால டோட்டலாக வந்து வெறும் எம்டி காற்று மட்டும் போகிற மாதிரி ஒரு முக்கியமான டெக்னாலஜியை இந்தியாவினுடைய ஜிடிஆர்இ நிறுவனம் கிரியேட் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இது வருங்காலத்தில் இந்தியாவினுடைய மிலிட்ரிக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.